அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வங்கக்கடல் பகுதியில் நிலவிய டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. வங்கக்கடல் பகுதியில் நிலவிய டிட்வா புயல் வலுவிழந்திருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புதுச்சேரி மற்றும் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து நாளை காலை மேலும் வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. வங்கக்கடல் பகுதியில் நிலவிய டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப டிட்வா புயல் வலுவிழந்திருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இந்த நகர்வு எப்படி இருக்கும்?
வணக்கம் பூர்ணிமா. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த டிட்வா புயல் வலுவிழந்தது என இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் உருவான டிட்வா புயல் நான்கு நாட்களுக்கு பிறகு வலுவிழந்திருக்கிறது. சென்னைக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது மையம் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வலுவிழக்க கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் தெற்கு ஆந்திர கடலோர மாவட்டங்களுக்கு இன்று கொடுக்கப்பட்ட சிவப்பு நிற எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நமக்கு தமிழகத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று விடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் திரும்ப பெறப்பட்டு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லாவண்யா.